நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் SP Shanmuganathan அவர்களே, இறுதியாக சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோயில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கடம்பூர் ராஜு அவர்களே, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் அண்ணன் திருப்பார் கடல் அவர்களே, வடக்கு மாவட்டத்தினுடைய அவைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் NK Perumal அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சின்னப்பன் அவர்களே, மோகன் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சுதாகர் அவர்களே, மாவட்ட சார்பணியினுடைய செயலாளர்கள், மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் NKP Varadhan அவர்களே, மாவட்ட இளைஞர் செயலாளர் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணைச் செயலாளர் அண்ணன் ஹென்றி அவர்களே, கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்களே, தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினரும் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளருமான மு.க. ஸ்டாலினை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இருக்கின்ற காலம் வரை தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமலில் இருந்தது. அண்ணா அவர்களுக்கு பின்னாலே கருணாநிதி முதலமைச்சர் ஆன பிறகுதான் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், கள்ளுக்கடை, சாராய கடை, மதுபானங்கள் திறந்துவிட்டு தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை சீரழித்தவர் கருணாநிதி. அதுபோல இன்றைக்கு அவருடைய பையன் ஸ்டாலின் அவர்கள் என்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரோ தமிழ்நாட்டில், அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறிவிட்டது. அருகில் உள்ள மாநிலங்களுக்கு இன்றைக்கு மது கிடைக்கிறது, போதைப் பொருள் கிடைக்கிறதுனா அதுக்கு காரணமே தமிழ்நாடு அரசாங்கம் தான். இன்னைக்கு திமுக அயல்நாட்டு பிரிவினுடைய துணை செயலாளர் ஜாபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு பல கோடிக்கு இன்னைக்கு போதைப் பொருள், அதாவது போதைக்கு என்ன வேணுமோ அதனால் மூலப்பொருட்களை தயார் பண்ணி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்து கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க அந்த போதைப் பொருள்ல. அந்த பணம் எல்லாம் திமுக மு.க. ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. குறிப்பா சொல்ல வேண்டும் சொன்னால் அவனோட நெருங்கிய தொடர்புல இருக்கின்ற ஸ்டாலினுடைய மருமகள், அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கீர்த்திகா உதயநிதி அவர்கள் தான் அவனுக்கு முழு ஆதரவு. தமிழ்நாடு காவல்துறை இதை கண்டுகொள்ளவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் திமுக உன்னுடைய குடும்பம் தான். இதெல்லாம் விரைவில் அவனை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும் அவனை கைது பண்ண வரைக்கும். திமுக எனக்கு பணமே போதைப் பொருள் தான் கிடைக்கும். இந்த நாடாளுமன்ற தொகுதியில இப்போ திருப்பி வேட்பாளர் இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கனிமொழி அவர்கள் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில பெரிய இது மதுபானமே திறந்து வச்சு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அது ஓடிக்கிட்டு இது ஓடிக்கிட்டு சொன்னாங்க. மதுவை ஒழிக்கணும், இல்லாட்டா பூரா விதவை மாநிலமாயிரும் சொன்னாங்க. இன்னைக்கு மதுவை கேட்டால் அந்த அம்மா ஓடிக்கிட்டே இருக்கு. நேற்று நம்ம சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி விளாத்தி குளத்தில் அவன் முன்னாலே அவளையும் போதை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க கூட்டத்தில். இதெல்லாம் கேட்க வக்கில்லாத கனிமொழி இன்னைக்கு வந்து நான் போகிறோம், அது பண்ணிடுறோம் இது பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இன்னொரு பேட்டி கொடுத்துருக்காப்புல, குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட்டை வளர்த்தணும், ஏர்போர்ட்டை கொண்டு வந்தது, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வந்து நாங்கள் எல்லாமே எங்கள் அப்பா கனவுங்க. அவ அப்பா எதுவுமே செய்யலை. அதுக்கு 2600 ஏக்கர் ஏர்போர்ட்டுக்கு எடுத்து கொடுத்தது அம்மா அரசு, எடப்பாடியார் அரசு. அங்கே குலசேகரப்பட்டினத்தில் அணுமின் நிலையத்துக்கு இடம் கொடுத்தது எடப்பாடியார் அரசு. அந்த ராக்கெட் ஏவுதளத்துக்கு இடம் கொடுத்தது அம்மானுடைய அரசு. இது எதையுமே திமுக அரசாங்கம் செய்யல, அவன் அப்பவும் செய்யல. இன்னும் சொல்ல போன சொன்னா தமிழ்நாட்டை உருவாக்கணும் எங்க அப்பா கருணாநிதி தான் சொல்லுவாங்க அன்னைக்கு அந்த அம்மா. இந்த வெள்ளமானாலும் சரி எதுக்குன்னு எதுவுமே வரல. இப்போ ஒரு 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 வாரமா அந்த ஊரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காப்புல. இந்த ரெண்டு பேரும் ஏதோ பணத்தை வச்சுட்டு விளம்பரத்தை பக்கம் பக்கமாக போட்டுக்கிட்டு ஒன்றும் நடக்காது. எடப்பாடியார் தெளிவாக இருக்காரு, சரியான கூட்டணி அமைச்சிருவார். ஒரு வாரம் இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள அதிமுக எடப்பாடியார் தலைமையில ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமையும். அதுல வந்து நம்முடைய அதிமுக வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற வேட்பாளர் தூத்துக்குடி தொகுதியில இரட்டை சின்னத்தில் வெற்றி பெறுவார். வெற்றி பெற வைக்கணும். நீங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.